ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் போன இடம் தான் இந்த பெருஞ்சாணி டேம். சரியா? இந்த பெருஞ்சாணி டேமுக்கு வந்து நாங்கள் ஃபாரஸ்ட் வழியாக போயிருந்தோம். அடிப்பொலி அனுபவம் வாய்ந்த ஒரு ரோடு, ட்ரக்கிங் பண்ண நல்ல ஈஸியான இடம். ஸோ இந்த ரோட்டுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் ஒரு ஷேரும் பண்ணிவிடுங்க. சரியா? ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நாங்கள் இப்போ போன இடம் தான் இந்த பெருஞ்சாணி. அது எப்படி சூஸ் பண்ணோன்னா, குலசேரி ஜங்ஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் தாண்டி மங்களம் வந்துருச்சு. மங்களத்துலேருந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் ஆகும். சரியா? சேனல்ஸ்னால் சின்ன ஒரு ஆறு மாதிரி தண்ணி பாயும். அதுலேருந்து லெஃப்ட்டு நம்ம ஒரு ரோடு போகுது, ஸ்ட்ரைட்டாக போகிறோம். அப்போ அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனப்போ ஒரு ரப்பர் எஸ்டேட் வந்துச்சு. அதுக்குள்ளாடி போனால் நம்ம வந்து ஃபாரஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த தார் போடாத ரோடில் போய் ஜாயிண்ட் ஆகும். சரி, அந்த ரோடு தான் இந்த ரோடு. இது வந்து ரெண்டு பக்கம் வந்து தார் போட்ட ரோடு. ஏன்னா மிகவும் அபாயகரமான ரோடு. ஏன்னா காட்டெருமை, காட்டுப்பன்னி, கரடி, சிறுத்தை இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து அதிகமாக அந்த ரோட்டில் நிற்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வச்சு என் ஃப்ரெண்டை வரைக்கும் வந்து காட்டெருமை வந்து தாக்குறதுக்கு வேண்டி ட்ரை பண்ணிச்சு. அந்த ஏரியா தான். அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போய் போகிறதா நம்ம வந்து பெருஞ்சாணி போயிடுவோம். பெருஞ்சாணியில் பாருங்கள், 220 வாட்ஸ் ஏதோ வந்து சின்ன அளவில் வந்து கரண்டில் தண்ணியிலேருந்து மின்சாரம் எடுப்பாங்க. சரியா? இந்த டர்பைனுக்குள்ளே இதுக்குள்ளாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி தண்ணி வெளியேறது தான். சரி பாருங்கள், அதில் மேலே எழுதியிருப்பான். இந்த வீடியோவில் கிளியராக தெரில. ஆனால் தண்ணி வந்து நல்ல ஃபோர்ஸாக வருது. ஆனால் இங்கே வந்து ஃபிஷ்ஷு வந்து ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. ஃபிஷ்ஷு சீடை போட்டு ஒரு 1 இயர் தாண்டி வளர்த்து அதை வந்து பிடிச்சி சேல் பண்ணுற இடம் தான் இந்த தண்ணி பாஞ்சு கீழே இருக்கிற இடம். சரியா? அங்கே டாப்பில் வந்து டேம் உங்களுக்கு தெரியுதா? அதுக்கு மேலே வந்து டேம். சரியா? இங்கே டேமுக்கு வந்து நீங்கள் டாப் வியூ வந்து எப்போன்னா இதுலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் மேலே போனீங்கன்னா சுற்றி போகணும். சுற்றி போனீங்கன்னு சொன்னால் இதை பாருங்கள், பெருஞ்சாணி டாப் வியூ பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. கன்னியாகுமரி மாவட்டத்திலே வந்து 63 விழுக்காடு வந்து காடு நிறைந்த இடம் தான் இது. சரியா? நீங்கள் அந்த ரோட்டை நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து மணலோட ரோடு ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பேச்சிப்பாறை டேமுக்கு பக்கத்தில் போய் ஏறலாம். சரியா? இதை பாருங்கள். ஏன்னா இதுவும் ஒரு டேஞ்சரான ஏரியா பாருங்கள். இந்த இடத்துலேருந்து ஒரு முன்னாடி வந்து ஒரு யானை மிதித்து 2 பேர் இறந்தாங்க. அந்த மாதிரிலாம் இந்த ஏரியா தான் இந்த ஏரியா. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு வாட்டி புலி இறந்து கிடந்துன்னு சொல்லி நியூஸில் வந்துச்சு தெரியுமா, ஒரு 6 மந்த் முன்னாடியெல்லாம். அந்த ஏரியா வந்து இந்த ஏரியா தான். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. அதே மாதிரி நாங்கள் பைக்கில் போகும்போது வந்து கொஞ்சம் மெதுவாக போகிறது நல்லது அப்படின்னு நாங்கள் வந்து, நான் இந்த வீடியோ ஸ்பீடில் வச்சுருக்கேன், ஆனால் நாங்கள் மெதுவாக தான் போனோம். ஏன்னா மிலாவும் வந்து அடிக்கடி ஃப்ரண்டில் பைக்குக்கு முன்னாடி வந்து சாடி நிறைய பேருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. நம்ம ஊரில் நாய் சாடி தான் ஆக்சிடெண்ட் ஆகி கேட்டிருக்கோம். ஆனால் இந்த பகுதியில் வந்து மிலா வந்து குறுக்கே சாடி ஆக்சிடெண்ட் ஆனவங்க நிறைய பேர். ஸோ கேர்ஃபுல்லாக போங்க. ஸோ இந்த ரோட்டுக்கு நீங்கள் போகிறவங்க எல்லாமே பார்த்து போயிடுங்க. சேஃபு முக்கியம் ப்ரோ. ஏன்னா ஆபத்து எங்கே வரும்னு சொல்ல முடியாது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.